வழிபாடு குரு பூஜையில தான் நடக்கும். கோயில நடத்த முடியாது. கோயில போய் கடவுளுக்கு பண்ணிட்டு அங்க மகேஸ்வர பூஜை பண்ண முடியாது. அடியார்களை போய் அங்க கும்பிடக்கூடாது, கோயில போய் குருக்கு கும்பிடக்கூடாது. அதனாலே குரு பூஜை என்றாலே மூவரையும் வணங்க குரு லிங்க சங்கம வழிபாடு. அருணகிரிநாதர் முருகனை குருவாக காண்கிறார். காணுகிற பொழுது எதை காண வேண்டும்? முதல்ல திருவடியை காண வேண்டும். மனிதரை பார்த்தா முதல்ல முகத்தை பார்த்துட்டு அவர் உடம்ப பார்க்கணும். அவருக்கு இல்லைன்னா நாம் வந்திருக்கிறது தெரியாது. கடவுளை பார்த்தா முதல்ல திருவடியை பார்க்கணும். அவர் திருவடியிலிருந்து மேலே பார்த்து கடைசியில முகத்தை பார்த்தா அவருடைய கருணை, அவருடைய கண்ணிலே இருந்து கருணை நமக்கு தெரியும். அருணகிரிநாதர் சொல்லுகிறார், முருகனை தான் குருவடிவாக காணுகிறேன். முதல்ல திருவடி, இந்த பாதத்துக்கு மேலே தண்டை, தண்டைக்கு மேலே சிலம்பு. அப்படி பார்த்தா ஞானமாகிய வேல் மேலே வருது. வேல் இருக்கிறது, அது ஞானமாகிய சுரூபம். வேல் என்ற சொல்லுக்கு வெல்லுதன் என்று பொருள். வேல்ங்கிற அந்த ஒரு ஆயுதத்தினுடைய பேர் இல்லை. கத்தியும் வெல்லும், வாளும் வெல்லும், அம்பும் வெல்லும், துப்பாக்கியும் வெல்லும், அணுகுண்டும் வெல்லும். அதுக்கெல்லாம் வேல்னு பேர் கிடையாது. சக்கராயுதம் வெல்லு, எல்லா ஆயுதம் தானே வெல்லும். அப்ப அதே முருகன் கையில் இருக்கிறதுக்கு மட்டும் வேல்னு பேரு. அப்படி வேலும் சிலம்புனா மலை, கிரவுஞ்ச மலையை துளைத்தது அந்த வேல். திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பி கூடுருவ ஒரு வடிவேலும் கடம்பும், கடம்புன கழுத்துல இருக்கிற மாலை, தடம்புயங்காரிரண்டும் மறுபடிவான பதனங்களார். பதனம்னா முகம். குருவடிவா வந்து என் உள்ளம் குளிர கொண்டவே. அப்படி குருவடிவமா வந்து எங்க இருக்கார்? என்னுடைய உள்ளத்திலே இருக்கார். குருவடிவமாக வந்து திருவடியிலே இருந்து காட்சி இருந்து குருவடிவமாகி இப்ப எங்க இருக்கார்? குருவடிவத்தை போகும் பார்க்க முடியுமா? பக்கத்திலே குருவுக்கு இருக்க முடியுமா? என் உள்ளங்குளிர என் உள்ளங்குளிரும்படியாக குதி கொண்டிருக்கிறார். அவன் ஞானமே வடிவாகிய ஞான பண்டிதன் குருவடிவாக என்னுடைய உள்ளத்திலே இருக்கிறார். அவனை நான்கு நெறியிலே அனுபவிக்கிற பொழுது அந்த திருவடி மலரை சாதாரண நிலையிலே கண்டு அனுபவித்தும், கொஞ்சம் பக்கமா பக்குவமான அடைந்த பொழுது பக்கத்திலே அண்டி அனுபவித்தும், யோக நிலையிலே தியானத்திலே உண்டு அனுபவித்தும், ஞான நிலையிலே முண்டு அனுபவித்தும், ஞான நிலையை உண்டும் அனுபவிக்க வேண்டும். அவனுடைய செந்தாமரை திருவடியாக இன்பம் இருக்கிறதே, அந்த திருவடி இன்பத்தை சாதாரண நிலையிலே இருக்கிற பொழுது சரியை செய்கிற பொழுது கோயிலிலே திருமேனியிலே கண்டு கண்டு அனுபவிக்க வேண்டும். என்ன கொஞ்சம் பக்கத்திலே போய் பூஜை செய்கிற பொழுது அண்டி அனுபவிக்க வேண்டும். யோக நிலையிலே தியானத்திலே இருக்கிற பொழுது அவனை மொண்டு அனுபவிக்கிறோம். ஞானிகளாக இருப்பவர்கள் அவனே தானே ஆகி உண்டு அனுபவிக்கிறார். அதனை அருணகிரிநாதர் தண்டையும் புண்டரிகம், தண்டை அணிந்த தாமரை திருவடி, அந்த தண்டை அணிந்த தாமரை இருக்கிறதே அதனை தொண்டர் கண்டு அண்டி முண்டு உண்டு இருக்கும் சுத்த ஞானம்.
தொண்டர்களினாலே கண்டும், அடுத்த நிலையிலே இருப்பதனாலே அண்டியும், யோகிகளினாலே மொண்டும், ஞானிகளினாலே உண்டும் இருக்கின்றதாகிய சுத்த ஞானம். இந்த ஞானம் என்ற சொல்லுக்கு சுத்த ஞானம், நான்கு பேருக்கு நான்கு நிலையிலே அனு அருள் தருகின்ற இந்த சுத்த ஞானம் என்னும் தண்டயம் கொண்டது. இந்த திருவடியில உருவத்திலே சொல்கிறார். அப்படி சுத்த ஞானம் என்று சொல்கிற திருவடி நான்கு பேருக்கு நான்கு நிலையிலே இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். அத்தகைய குரு என்று சொன்னால் அந்த குருவாக உருவம் எடுத்தவர்களுக்கு குரு என்று பெயர். ஞானம் என்று சொல்லுவதற்கு அறிவு என்று பார்த்தோம், அந்த அறிவு கூர்த்த அறிவு என்று பார்த்தோம். அந்த ஞானத்தின் அடைவதற்கு அவர் குருவாக இருந்து அருள் செய்ய வேண்டும். அதான் குரு வடிவா வந்து என் உள்ளம் கொண்டது. குரு வழிபாடு, குரு இல்லாம எதையும் உணர முடியாது. நம்ம சமயத்துக்கே இருக்கிற ஒரு சிறப்பு, குருநாதர் இல்லாம நாம் எதையும் தெளிவா பெற முடியாது. அதுபோல அறிவு வளர வளர, ஞானம் வளர வளர ஏராளமான நூல்கள் வளர்கின்றன, ஏராளமான ஞானிகள் தோன்றுகிறார்கள். ஆனால் அதை பக்குவத்து அளவிலே சொல்லுவதற்கு குருவனிடத்திலே கேட்கணும். அப்படியே புத்தகத்தை படிச்சா சொல்லிட முடியாது. ஒருத்தர் புத்தகம் படிக்கிறாரு, அவருக்கு சந்தேகம் ஏராளமா வரும். பெரிய கலையினாலே வல்லவர்களாகிய ஜனகாதி முனிவர்களுக்கே எத்தனையோ படிச்சு சந்தேகம் தெரியலையா. கடைசியில சிவபெருமான் கிட்ட போனாங்க, ஏராளமா படிச்சாங்க. நான் வரை யார் எங்க முதல் கற்றேன் கேள்வி படிச்சது கேட்டது வல்லார்கள் நால்வர் என்று. அப்படி அவங்களுக்கே சந்தேகம் தெரியலன்னா நிறைய படிச்சா சந்தேகம் தீர்ந்துறாரு. ஒரு ஆசிரியர் இடத்திலே போனால் நீ என்ன செய்து கொண்டிருக்காய், உன்னுடைய வழக்கம் என்ன அது தெரிஞ்சு அவருக்கு ஏற்ப உபதேசம் செய்து அவருடைய நிலைக்கு ஏற்ப. நான்காவது வகுப்பு படிக்கிற பையனுக்கு ஒன்னாவது படிக்கிற பையனுக்கு ஒரே பாடத்தை சொல்லிக் கொடுக்க முடியாது தானே. அது போல அந்த குருநாதராக இருப்பார், நம்முடைய நிலை கண்டு உபதேசிப்பார். ஆகினாலே குருவின் மூலமாக உபதேசம் செய்ய வேண்டும். நம்மை மறந்து விடுவது. இந்த யோகம் என்பது இருக்கிறதே, பல பேருக்கு யோகம்னா எங்கேயோ காட்டுல போய் இதையெல்லாம் விட்டுட்டு போனா தான் முடியும்னு நினைக்கிறாங்க. தப்பு. எங்கே இருந்தாலும் சரி யோகம் அடையலாம், சரியை செய்யலாம், கிரியை செய்யலாம். நம்முடைய சமயம் அப்படி சொல்லல. அவருடைய பக்குவத்துக்கு அவர்கள் வாழ உபதேசிக்கிற குரு இப்படி இருக்க வேண்டும், செய்யறவங்க இப்படி இருக்க வேண்டும் தவிர எல்லாரும் பெரிய துறவிகளா போனா தான் யோகியா இருக்க முடியாது. இந்த தாமரை இலை இருக்கிற தாமரை தலை, அது தண்ணீரிலே இருக்கு. ஆனா ஒரு சொட்டு தண்ணீர் கூட அதுல இருக்காது. தாமரை இலை தண்ணீர் இல்லை என்றால் வறண்டு போகும். ஆனால் தண்ணீர் ஒரு சொட்டு கூட தொட்டாது. தாமரை இலை நீர் போலே இந்த உலகத்திலே இருக்கலாம், உலகம் தனக்குள்ளே இருக்கக்கூடாது. இந்த உலகத்திலே எல்லாரும் போல வாழலாம். எப்ப பார்த்தாலும் கெட்டதெல்லாம் மனசுக்குள்ள வச்சிருக்க கூடாது. தண்ணீர்லயே சேத்துல தானே வாழுது, தண்ணீர்ல தானே வாழுது தாமரை. அந்த தாமரை இலை தண்ணீர் இல்லாவிட்டால் வறண்டு போயிடும், தண்ணீர்ல தான் இருக்கிறது. ஆனால் ஒரு சொட்டு தண்ணீரை கூட அதை ஏற்றுக்கொள்வதில்லை. உலகத்திலே வாழலாம், ஆனால் உலகத்திலே நாம் இருக்க வேண்டுமே தவிர நமக்குள்ளே உலகம் இருக்கக்கூடாது. காட்டுக்கு போனால் உலகம் நமக்குள்ள வந்தா என்ன செய்யும்?